Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா kovakkai poriyal எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது சாதம் சப்பாத்திக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த kovakkai poriyal எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். kovakkai poriyal பண்ணுறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு வத்தல் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கோவக்காவை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வெங்காயம் எல்லாத்துலேயும் கோவக்காய் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் கோவக்காயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கோவக்காயை நல்லா வதக்கிட்டே இருங்க. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலேயே கோவக்காய் நல்லா சுருங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. இல்லைன்னா பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி அந்த ஆவியில் கூட வேக வச்சுக்கலாம். நான் பத்து நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறேன். கோவக்காய் இந்த மாதிரி நல்லா சுருங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா அந்த கோவக்காயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டே இருங்க, மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி முடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. கடைசியாக உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, kovakkai poriyal ரெடி ஆகிட்டு. இது சாதம் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.